ஐயா ஆத்மா வணக்கங்க.
ஆத்ம.
இந்த கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், கிரியா யோகம், இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான்னு இருக்கு.
அதாவதுங்கய்யா, எல்லாமே ஒன்றோட ஒன்று தொடர்பு உள்ளது. கர்மயோகம் தெரியாமல் நீங்கள் ஞானத்துக்குள்ளே போக முடியாது. கர்ம கர்மத்தை செஞ்சு செய்யாமல் உங்களுடைய கடமையை நீங்கள் பரிபூர்ணமாக செஞ்சால் தான் ஞானம் அப்படின்னாலே உங்களுக்கு உங்களால் புரிஞ்சுக்க முடியும்.
சரி.
கர்மயோகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம பகவத்கீதையில் வந்து கிருஷ்ணர் வந்து அதிகமாக முன்வைக்கிறது இந்த கர்மயோகத்தை தான் அவர் முன்வைக்கிறார்.
சரி. சரி.
இதை இதை இதில் நீ பரிபூர்ணமாக தெரிஞ்சுக்கிட்டேன்னா அடுத்தப்புறம் நீ ஞானத்துக்கு வந்துடுவேன்றார்.
சரி.
கர்மயோகம் அப்படின்றதுனா நம்மளுடைய செயலை வந்து தெளிவாக செய்கிறது, எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்கிறது, பதட்டம் இல்லாமல் செய்கிறது.
சரி. சரி.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பேசணும், நம்ம அங்கே உட்காந்துருக்கிறது பேசணும் இல்லையா?
ஆமாம்.
ஒரு செயலை நம்ம செய்கிறோம்னா இந்த செயலை நமக்கு வந்து ஏதாவது விளைவுகளை ஏற்படுத்திடுமோ, இல்லை பா பாதிப்பை ஏற்படுத்திடுமோ, இல்லை நஷ்டத்தை ஏற்படுத்திடுமோ அப்படின்னு பயந்து பயந்து செய்யாது.
அந்த எண்ணம் தோணாமல், பயம் இல்லாமல்.
ஆ பயம் இல்லாமல் பதட்டத்துக்கு இடம் கொடுக்காம நிதானமாக செய்யணும்.
சரி.
இப்போ இந்த திருடர்கள் இருப்பாங்க, அறகுறை திருடங்க இருப்பானுங்க, ப்ரொஃபஷனல் திருடனும் இருப்பானுங்க.
ம்.
இந்த ப்ரொஃபஷனல் திருடன் பார்த்தீங்கன்னா அவன் ஞானிக்கு இணையானவன். அவன் மக பயங்கர ஜகஜால கில்லடி பாடிம்பாங்க அவனை.
ம். ம்.
எப்படி தான் அவன் பரிசு அடிக்கிறான், எப்படி தான் அவன் திருடுறானே நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு.
ஆ
இந்த அரையும் குறையுமா திருடிட்டு மாட்டிக்கிறான் பாருங்க, அவன்லாம் வந்து அறகுறை. அவன் அவன் அந்த தொழிலுக்கு லாய்க்கு இல்லாதவன். அவன் அவன் அந்த தொழிலுக்குலாம் போகக்கூடாது அவன். அப்போ இந்த ப்ரொஃபஷனல் திருடனுடைய மன கட்டமைப்பு எப்படி இருக்கும்னா, இயற்கையிலேயே அவனுக்கு அவன் எதுக்கு பதட்டப்படவே மாட்டான். அவன் பதட்டமே பட மாட்டான். அவன் அழகாக நேக்காக செஞ்சுட்டு போயிடுவான். ஏன் அவன் அதை செய்யும் போது அவனுக்குள்ள என்ன அவனுடைய மனக்கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, நம்ம ஒன்றும் முதல் போடலையே, திருட போகிறோம், முதல் போட்டா போய் திருட போகிறோம், ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்குறதுக்கு திருடுறதுக்குன்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கி அதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணி அதை வந்து நம்ம திருடி திருடும் போது மாட்டிக்கிட்டோம்னா அதையும் அவமானம் ஆயிடுமே, இந்த பொருள் நஷ்டமாயிடுமே நினைக்கிறதுக்கு பத்து பைசா செலவு கிடையாது. அதில் வெறும் மூளையை மட்டும்தான் அவன் பயன்படுத்துகிறான். அப்போ இதை அவன் புரிஞ்சுக்கிறான். அவன் வந்தா வந்தா வருது, வரா காட்டி போகுது, இந்த இடம் இல்லைன்னா இன்னொரு இடம், அவ்வளோதான். இந்த மனப்பான்மையை மனத்தன்மையை அவன் அவனுக்குள்ளே உருவாக்கிக்கிறான். முதல்ல அவன் வளர்த்துக்கிறான் அவன்.
வளர்த்துக்கிறான், நல்லா
அது இயற்கையாகவே அவனுக்கு அந்த கட்டமைப்பு இருந்து வந்துடும் அவனுக்கு.
என்ன அப்படி நினச்சி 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 நினச்சி.
ஆமாம், போவான், அப்படியே பார்ப்பான், அசால்ட்டாக அப்படியே கை வச்சுட்டு போயிடுவான். உங்களுக்கே தெரியாது அவன் எடுத்தது, அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவான். ஏன்னா சைக்காலஜிக்கல் தெரிஞ்சவன் அவன். உங்களுடைய சைக்காலஜிக்கல் தெரியும், அவனுடைய சைக்காலஜிக்கலும் அவனுக்கு தெரியும், மனோ தத்துவம் தெரிஞ்சவன் அவன்.
சரி. ம்.
ஆனால் இந்த எனக்கு இவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குன்றது அவனுக்கு தெரியாது. இதுதான் பிரச்சனையே அவனுக்கு.
அவனுக்கே தெரியாது.
அவனுக்கு தெரியாது.
சரி.
ஏன்னா இயற்கையிலே அவனுக்கு அந்த மாதிரி கட்டமைப்பு, அவனுடைய மனக்கட்டமைப்பு அவனுக்கு வந்திருக்கும், அவனுக்கு இயற்கையிலேயே வந்திருக்கும்.
சரி.
சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மனக்கட்டமைப்புலேயே இருப்பாங்க. பெரிய ஆற்றல் உள்ள மனிதர்களெல்லாம் வந்து வந்துட்டு போவாங்க இங்கே. இப்போ கலைஞர் கலைஞரை சொல்லுவாங்க, மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவர் அவர் அப்படின்னு.
ஆற்றல்
ஏன்னா எல்லா துறையிலையுமே வந்து எல்லா விஷயத்தையுமே அவர் வந்து அவருடைய நுரல் விரல் நுனியில் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
அனைத்து விஷயங்களும். ஆமாம் சரி,
எதை கேட்டாலும் சொல்லுவார், எதை கேட்டாலும் பேசுவார். ஒரு சீரியல் பார்த்தா கூட சரி, சீரியல் நடிகரில் வந்தால் கூட நீ அந்த அந்த சீரியல் இந்த மாதிரிலாம் பண்ண, ரொம்ப அழகாக பண்ண அப்படின்னு போகிறான். அவங்களுக்கே ஆச்சரியமா, சீரியலாம பார்க்குறாரு அவர் அப்படின்னு. ஏன்னா அவர் ஒரு ஒரு விஷயத்தை பார்க்குறாரு அப்படின்னா அதை பார்த்த மாத்திரத்திலே அதை வந்து புரிஞ்சுப்பார், அப்சர்வ் பண்ணிடுவார், புரிஞ்சு எடுத்துப்பார் அதை.
இருக்காங்க சார், எல்லா துறையிலும் இருக்காங்க. அவ்வளவு மெக்யூரிட்டாக வச்சுருக்காங்க.
இதை வந்து நம்ம வந்து அவரை வந்து வந்து நம்ம வந்து கட்சிக்காரங்க கிடையாது நம்ம.
பேரறிவு அவர்
ஏன்னா இதெல்லாம் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம அவரை ஏன் கோட் பண்ணுறோம், நம்ம அவரை ஏன் முன்மொழிகிறோம் அப்படின்னா, நமக்கு நம்ம கூட வாழ்ந்துட்டு போனவர் அவர். ஏதோ ஒரு ஒரு ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு ஆள் இல்லை அவர். அவர் நம்ம கூட வாழ்ந்துட்டு போனவர்.
தற்போது.
ஐயா கூட இதை வந்து சொல்லியிருக்காரு, பல வீடியோக்களை சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அவரும்
அதே மாதிரி அதுக்கு இணையான கண்ணதாசன். கண்ணதாசன் வந்து மிகப்பெரிய தபஸ்வி கிடையாது, அவர் யோகி கிடையாது, அவர் யோகம் பண்ணவர் கிடையாது, அவர் சாமியாரே கிடையாது. ஆனால் சாமியார்கள் என்னென்னலாம் சொன்னாங்களோ, சித்தர்கள் என்னென்னலாம் சொன்னாங்களோ அவங்களுடைய பாட்டில் அந்த பாட்டோடைய சாராம்சத்தை அவருடைய பாடல்களில் அனைத்து பாடல்களிலுமே அவர் பொதிச்சு வச்சுட்டு போயிருக்காரு. நீங்கள் ஏழாம் அறிவுக்கு போனீங்கன்னா அந்த பாடல்கள்லாம் ஈஸியாக புரியும் உங்களுக்கு. ஆறாம் அறிவை தாண்டி ஏழாம் அறிவுக்குள்ளே போகும்போது அவருடைய பாடல் அதுக்கப்புறம் கேட்டு பாருங்கள், அந்த பாடல்களுக்குள்ளே அவர் எல்லா பாடல்களுக்குள்ளையுமே ஒரு ஒரு விஷயத்தை பொதிச்சு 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 வச்சுட்டு போயிருக்காரு. இது எப்படி இந்த ஆற்றல் அவருக்கு கிடைச்சது? இயற்கையிலே கிடைச்சது, இயற்கையிலே கிடைச்சது. அவர் எந்த தவமும் பண்ணலை, எந்த ஒரு ஒரு எந்த குருநா குருவையும் குருவும் போய் சந்தித்து அவர் பல வருடங்களில் வந்து இந்த தவத்திலேயே மூழ்கி அதிலேயே கிடக்கல அவர். அவர் ஒரு சிற்றின்ப பேர் வழி அவர். இன்னும் சொல்ல போனால் அவரே அது ஓப்பனாக ஒத்துக்கிறாரு அவர்.
ஆமாம்
அப்போ இந்த சிற்றின்ப பேர்வழி எப்படி இந்த பேரின்பத்தை ஏழாவது அறிவை பற்றி எப்படி போனார் அவர்? ஏழாவது அறிவுக்குள்ளே அவர் எப்படி போனார் அவர்? அது எப்படி உணர்ந்தார் அவர்? அவருடைய பாடல்கள்லாம் சொன்னோம்னா ஏ ஏராளமான பாடல்கள் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி சாதாரண காதல் பாடல்களுக்குள்ள காதல் பாடல்களுக்குள்ள யோகத்தை பதிச்சு வச்சிருக்காரு. சாதாரண காதல் பாடல்களுக்குள்ள ஒரு பெண் வந்து சோகமாக பாடுறான்னா அந்த சோக பாட்டுக்குள்ளே அந்த ஞானத்தை பொதிச்சு வச்சிருக்காரு. ஆனால் படத்தில் பா திரைப்படங்களில் பார்க்கும்போது சாதாரணமாக பாட்டு மாதிரி தெரியும், அது ஏதோ அந்த கதைக்கு தகுந்த மாதிரி பாடியிருக்காருன்னு. நீங்கள் அதை அந்த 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 ஸ்க்ரீனை எடுத்துட்டு அதை த தனித்துட்டு அதை தவிர்த்துட்டு நீங்கள் அந்த பாட்டை மட்டும் தனியாக யோகத்தோட கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகும். அது அந்த அளவுக்கு ஆற்றலோட அவர் யாருமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு அவர் பாடிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய பாடல்கள்லையும் ஏகப்பட்ட விஷயங்கள் நுணுக்கங்கள் இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் அவங்களுக்கு எப்படி கிடைச்சது? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்லாம் சின்ன வயசுலேயே இறந்து போயிருக்கிறாரு.
பாடல்களில் சொல்கிற பாட்டில் சொல்கிறாரு, உழைக்காத காசு வந்து உனக்கு வீணாக போயிடுவேன்றார். உழைச்சி வர ஒரு பணம் வந்து உழைச்சி வரணும்பா. உழைக்காம நீ ஒரு பணத்தை நீ சம்பாதிச்சேன்னா அந்த பணம் உனக்கு ஆபத்து இருக்கு. இந்த தாயத்து தாயத்துன்னு ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டில் சொல்லியிருப்பார். இப்போ எவ்வளோ பெரிய அனுபவம் இது வந்து ஞானிக்கு தான் இதெல்லாம் சொல்ல முடியும், இதெல்லாம் வந்து உணர்ந்து சொல்ல முடியும். அதனால அசால்ட்டாக அதை சின்ன வயசுலேயே எழுதி போயிருக்காரு அந்த விஷயத்தை. உழைக்காம வர்ற காசுக்கு ஆபத்து இருக்கு, அது உண்மைதான், நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு உண்மை.
சரியான கருத்து.
அது அது அனுபவிச்சவனுக்கு அது தெரியும். அது அநியாயமாக ஒருத்தனுக்கு காசு வருதுன்னா அவனுக்கு பின்னாலே பிரச்சனையும் வருதுன்னு அர்த்தம்.
உண்மைதான்.
அவர் இதுக்கும் வந்து அவர் வந்து பெரிய பணக்காரன் கூட கிடையாது. அவர் பணத்தில் வந்து மூழ்கினவர் கூட கிடையாது. அவர் பெரிய பணக்காரர் கூட கிடையாது. ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தவர் தான். ஆனால் அவர் இந்த வார்த்தை எப்படி அவருக்கு இந்த வார்த்தை அவருக்கு புடி பிடிப்பட்டது, அவருக்குள்ள எப்படி வந்தது? இந்த வார்த்தை மட்டும் இல்லை, பல பாடல்களாக பல வார்த்தைகள் அவருக்குள்ள வந்திருக்குது வந்திருக்குது அவர்.
இப்போ அவருக்கு பல அனுபவங்கள் ஆகிருக்கலாம்.
அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே அந்த மனித ஒரு சில மனிதர்களுக்கு இயற்கையிலேயே இந்த இந்த கொடையெல்லாம் கிடைக்குது. அப்படி பட்ட மனிதர்களை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கவனிக்கணும். இப்போ அதுலேருந்து நம்ம வந்து பல விஷயங்களை நம்ம உள்வாங்க முடியும், நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஞானன்றதை வந்து வெறும் வெறுமனே வந்து பயிற்சி பண்ணுறோம், மூச்சு விட்டுட்டு உட்காந்துருக்கோம் எல்லாம் அது வந்து கிடையாது. உபதேசம் வாங்குகிறோம், பயிற்சி பண்ணால் எல்லாமே ஞானம் வந்துருமானா கிடையாது. நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நம்ம அலசி ஆராய்ஞ்சிட்டு அதிலிருந்து வெளியில் வரணும். வெளியில் வந்தீங்கன்னா தான் ஞானம். சொல்லுங்க.
கிரியா யோகம், கிரியா யோகம் யோகம்.
கிரியா யோகன்றது ஒரு எல்லாமே ஒன்று தான்.
சரி,
யோகம் அப்படின்னாலே ஒரு பாதை தான்.
ஒரே பத ஓ வார்த்தையை தான் மாற்றி மாற்றி.
வார்த்தையை தான் வேற வேற வார்த்தைகளை சொல்லி இந்த ஆன்மீகவாதிகள்லாம் நம்மளை போட்டு குழப்பி விட்டுருக்காங்க.
சரி சரி.
ஆன்மீகவாதிகள்லாம் நம்மளை போட்டு குழப்பி விடுறது. இப்போ ஒரு ஒரு பேராக வைப்பாங்க. பாப்பாஜியோடைய கிரியா யோகம் அப்படிம்பாங்க. வேற ஒரு மெத்தடில் அங்கே பயிற்சி கொடுப்பாங்க பயிற்சி கொடுப்பாங்க பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பயிற்சி ஒரு மாதிரியாக இருக்கும், டிஃப்ரெண்ட் மாற்றிக்கிடுவாங்க, அந்த பேட்டர்ன் மாற்றிருப்பாங்க.
பக்தி யோகம்பாங்க, அப்புறம் ஞான யோகம்பாங்க, அப்புறம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாற்றிக்குவாங்க. அதான் அதான் அதான்.
கடைசியில் பார்த்தா எல்லாம் ஒன்றா தான் இருக்கும்.
சரி சரி.
நீங்கள் எல்லாத்துலேயுமே இந்த கர்ம வினையை இந்த கர்ம யோகத்திலிருந்து வெளியில் வந்தீங்கன்னா தான் பக்தி யோகம், பக்தியிலேருந்து வெளியில் வந்தீங்கன்னா ஞான யோகம்.
ஞான யோகம். அந்த மூணு மூணு சேர்த்த கிரியா யோகத்துக்கு எல்லாமே ஒன்று தான் ஞானமே.
அது மூணையும் முடிஞ்சால் தான் ஞானம். ஒரு செயலை நீங்கள் தெளிவாக செஞ்சிட்டீங்கன்னா அது கர்ம யோகம்.
சரிங்க சரி.
நீங்கள் எந்த கடவுளையும் கும்பிட தேவையில்லை, எந்த யோகமும் நீங்கள் பண்ண தேவையில்லை.
அந்த மாதிரி இருக்கணும்.
உங்கள் செயல் மட்டும் தெளிவாக இருந்தால் போதும்.
சரி.
இது கர்ம யோகம். அது
கர்ம கர்ம யோகம் கரெக்டாக பண்ணு. சரி,
ஆமாம், உங்களுடைய வேலையை உங்களுடைய செயலை தெளிவாக செய்யுங்க, பதட்டம் இல்லாமல் செய்யுங்க, பயம் இல்லாமல் செய்யுங்க.
பண்ண கர்மயோகம். சரி
இது கர்ம யோகம். இது முதல் நிலை. இது இப்போ இந்த நிலை இந்த தன்மை உங்களுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா அடுத்தது பக்திக்கு போகிறீங்க.
சரி
பக்திக்கு போய் கடவுள்கிட்ட சரணாகதி அடைகிறீங்க.
சரி. அது பாடித்தாங்களா எப்படிங்க? பக்தின்னா வந்து நம்ம மன ரீதியாக உடல் ரீதியாக வேலை செய்கிற
அது பாடுறதெல்லாம் வந்து அடுத்தவங்க பார்க்கறதுக்காக பாடுறது. அது நாலு பேர் பார்த்து நம்மளா ஒரு பெரிய பக்தி மான்பா அப்படின்றதுக்காக பாடுறது.
அதுதான் இல்லை, நம்மளுக்காகவும் பாடிக்கலாம்ல, அவரை உணர்ந்து கிடையாது.
நமக்காக பாடுறன்ற அவசியமே கிடையாது. நமக்காக எங்கே போய் பாடுறது? அது நமக்காக பாடுன்ற அவசியம் கிடையாது.
சரி, பாட ஒன்றும் இல்லை. சரி
இது பாடுறதே நான் அடுத்தவங்களுக்காக தான்.
சரி.
அடுத்தவங்க அடுத்தவங்களுக்காக.
இல்லை, இப்போ இறைவனை நினச்சி நம்ம இறைவன் மேல் பாடலாம்லங்க. அந்த மாதிரி ஒரு பக்தி, அதான் பக்தி யோகங்கிறது அதுக்கு
ஆ இறைவன் மேலே ஏன் பாடுறீங்க? அதை ஏன் உட்காந்து எப்படி அப்படி பார்த்துட்டு எப்படி கண்ணை அப்படி அப்படியே கருணையோட நீங்கள் நீங்கள் வந்து நம்ம கடவுளை நினச்சி மனம் முருகலாமே.
அது மட்டும் இருந்தாவே போதும்.
ஆ அது போதும். மனம் முருகிறது தான் பக்தி.
சரி சரி. அதில் விளையிறது எல்லாமே, அந்த விளைவுகள் தான் எல்லாமே, இப்போ பாடல்கள் எல்லாம்.
மனம் முருகிறது பக்தி. ஆ எந்த செயல் எது நடந்தாலும் இறைவா உன்னுடைய பாதத்தில் நான் அதை சமை சமர்ப்பிச்சிட்டேன், உன்னுடைய பாதத்தில் நான் போட்டுட்டேன், உன்னை நான் சரணடைஞ்சிட்டேன், எனக்கு நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் நீ தான் அதுக்கு பொறுப்பு.
சரி, இல்லை நீங்கள்
நான் வந்து எது நடந்தாலும் நான் வந்து கலங்க மாட்டேன், எது நடந்தாலும் நான் உன்னை விடவும் மாட்டேன்.
ஏற்றுக்கிறேன் அந்த ஒரு கான்செப்டில் இருந்துடுவாங்க.
ஆ கஷ்டம் வந்தால் கடவுளை கும்பிட்றதில்ல. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்க பூஜை பண்ணிகிட்டே இருப்பாங்க வார வாரம். அந்த வெள்ளிக்கிழமை வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அன்றைக்கி பூஜையே பண்ண மாட்டாங்க நம்மளால. அப்போங்க இருக்கிற மனசு டென்ஷனில் இருக்குது, நாங்கள் பூஜை பண்ணுறது அப்படின்னு. அப்போ அங்கே தான் பக்தி யோகம் வருது. அப்போ உனக்கு பக்தி இல்லை, பக்தி இல்லை.
ம், அதுதான்
ஏதோ ஏதோ ஒரு எதிர்பார்ப்புலேயே இவ்வளோ நாளாக பண்ணிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்துருச்சு விட்டுட்டாத, அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எது நடந்தாலும் சரி இறைவா நான் உன்னைய விடுறதில்லை. அப்போ கர்ம யோகத்துலேருந்து பக்தி யோகத்தில் நீங்கள் வரணும்.
இரண்டு. சரி
அதில் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் இந்த யோகம் ஞான யோகம் வருது. உங்களுக்கு ஞானம் வரும்.
சரி சரி.
ஒன்றுமில்லை
எல்லாம் நீ தான் அப்படி.
அப்படின்னு ஆயிடணும்.
சரி
ஒன்றுமில்லைன்னு ஆகிட்டீங்கன்னா ஞானம் வரும்.
சரி
இங்கே எதுவுமே இல்லை, நான்ன்றது எதுவுமே இல்லைன்னு புரியணும், அனுபவபூர்வமாக புரியணும். அது இப்போ நான் இவ்வளோ உங்களுக்கு விலைக்கு சொல்லிட்டு சொல்லிட்டேன் நான், நான் என்ன என்னன்றது சொல்லிட்டேன்.
சரி.
ஆனால் நான்ன்றது எதுன்றது அனுபவபூர்வமாக உங்களுக்கு அது விளங்கும் போது தான் அங்கே உங்களுக்கு ஞானம் வரும்.
உணரும் போது தான் தெரியும்.
இப்போ அதை சொல்லி கொடுக்கறது தான் இங்கே இந்த மாதிரியான ஆசிரமங்களில் தலையாய கடமையாக வச்சுருக்காங்க. ஒரு சில ஆசிரமங்களில் தான் இந்த பூரண ஞானத்தை பற்றி பேசுவாங்க. ஒரு சில ஆசிரமங்களெல்லாம் அது பேசுகிறதே கிடையாது. பூரண ஞானத்தை பற்றி பேசுகிறது பேசுவாங்க, ஆனால் அதுக்கு உண்டான பயிற்சி கொடுக்க மாட்டாங்க.
சரி, பேசிட்டு மட்டும் போயிடுவாங்க.
பேசிட்டு மட்டும் விட்டுருவாங்க, பயிற்சியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் சின்னதாக ஒரு பயிற்சி கொடுத்து இதே பண்ணிக்கிட்டு இருங்கன்னுவாங்க. அதெல்லாம் வந்துட்டு அந்த அளவுக்கு போக முடியாது அது. ஏன்னா ஒரு படிநிலைன்னு ஒன்று வருது இல்லையா? ஒரு மனிதனுக்கு உள்ளே வரும்போது, அது ஆசிரமத்துக்குள்ளே வரும்போது ஒரு மனநிலை இருக்கும். ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு ஆகிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு மனநிலை மாறும் அவனுக்கு.
ஏன்னா பல பயிற்சி எடுத்திருக்க அப்படி பல விஷயங்கள்.
அப்போ அந்த மனநிலை மாற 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 அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவனுக்கு அந்த தேவையான ஒரு பயிற்சியை கொடுக்கணும், அவனுக்கு தெளிவை கொடுக்கணும்.
சரி
அப்படி கொடுத்து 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 அவனை அந்த உயர்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை, அவனே ஆயிடுவான், ஜம்முன்னு ஆயிடுவான் அந்த மனுஷன்.
தவிர்த்துட்டு இருக்கிற மாதிரி இப்போ நம்மளாம் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சோம்னா அது அந்த
ஆமாம், இது வந்து பணக்காரன் ஆகிற முயற்சி இல்லை. இந்த மனிதன் ஒரு மனிதனை பணக்காரன் ஆக்கிற முயற்சி இல்லை.
ஒழுக்கமாகிறது, உண்மையாக இருக்கிறது
ஒரு மனிதனை வந்து உயர்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிற முயற்சி இல்லை. அவனை ஒன்றுமே இல்லாமல் ஆக்குறது தான் அந்த பயிற்சி. இந்த ஆன்மீக மார்க்குன்றது.
பாதை.
நான்ன்றது ஒன்றுமே கிடையாது அன்றதை ஆக்கிடணும் அவனை. அப்படி ஆக்கிட்டேன்னா அந்த மனுஷன் எப்படி ஆயிடுவான்னா பிரகாசமாக ஆயிடுவான், ஆனந்தமாக ஆயிடுவான், சந்தோஷமாக இருப்பான்.
கஷ்டத்துக்கு போகாமல் இன்பத்துக்கும் போகாமல் அமைதியாக வாழ்ந்துருவா.
ஆமாம்,
அதுதான் இந்த இது.
அமைதியாக வாழ்வான்.
அம் அமைதி தொலைவிக்கிறா. இந்த ரெண்டு பக்கம் போய் சிக்கல் இருக்குதுடா, நீ அமைதி இருந்தால் எதுவும் கிடையாது அப்படிங்கிறத உணர்ந்து இங்கே பாடம் படிக்கிறது.
அமைதி தான் அமைதி தான் வந்து இங்கே நிரந்தரமானது.
ஆமாம்,
அமைதி தான் வந்து அந்த அமைதியுடைய சொரூபம் தான் இறைவனுடைய சொரூபம்.
நம்ம பண்ணி வச்ச பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்படிங்க சாமி அப்புறம் இது பண்ணுறது? இப்போ கல்யாணம் பண்ணிட்டா, குழந்தைகள் பெற்றுட்டா, பவராக படிப்பு ஆகிட்டா, இங்கே வந்துட்டு நம்ம புரிஞ்சுட்டு இதை பற்றி நல்லா அவங்களுக்கு எல்லாம் நம்ம நம்ம இதுக்கு வந்து இதில் ட்ராவலிங்கில் இருக்கிறா அவங்களுக்கு நம்ம இப்போ திடீர்னு பணம் கட்டியாகணும்.
அதெல்லாம் ஆமாம்
ஸ்கூல் ஃபீஸ் முதல்லலாம் பன்னெண்டு ரூபா பத்து ரூபாயா இருக்குது, இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பதாயிரம்.
ஆமாம்
இப்போ அதுக்காக எல்லாம் ரொட்டேட் ஆகி ஆகணுமே.
ஆமாம். நமக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கணும்னா நமக்கு ஈகோ ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சா சரியாக சொல்லி தர மாட்டாங்க.
நான் ஒருத்தர் வந்ததுனால இதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். வீட்லையோ பையனோ பொண்ணோ இவங்கெல்லாம் இதை பற்றி தெரிஞ்சதில்லை.
ஆமாம், இந்த விழிப்புணர்வு நமக்கு வந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அதை ஒத்துக்கணும்.
ஆமாம்.
ஆனால் மனைவியே அதுக்கு ஒத்துக்கிட்டாலும் மாமனார் ஒத்துக்கணும், மாமனார் ஒத்துக்கிட்டாலும் மாமியார் ஒத்துக்கணும். இவ்வளோ பிரச்சனை இருக்குது. எல்லாம் எவ்வளோ பேரையும் சமாளிக்கணும் நம்ம. அப்போ இவங்களுடைய அந்த ஒரு இதுதான் வாழ்வு தான் நம்ம சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம தனியாக வாழலை, ஒரு பெரிய கூட்டமாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் நம்ம.
ஏனுங்க சாமி, நீ போன போய் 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 இத்தனை வருஷமா ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துருக்கிற, எங்கேயுமே போகாத ஊர வீட்டு மேலே வீடு, கார் மேலே கார் எல்லாம் வாங்கி நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு நம்ம வீட்டிலேருந்து வெளியே வர செய்தி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னா அவங்கெல்லாம் வெளியே வந்து பார்த்து சொல்கிறாங்க, நல்லா ஆள் சந்தோஷமாக இருக்கிறாரு, பிரச்சனை இல்லைன்னு. ஆனால் அவங்க போகிற பிரச்சனையாக இருக்கிறான்னு சொல்கிறது எனக்கும் புரியுது, அவங்களுக்கும் கேட்குது. ஆனால் எங்கள் வீட்டிலிருந்து ஒரு கார் வாங்கிட்டாங்க, பத்து வீடு வாங்கி வாடகைக்கு விட்டுட்டாங்க, நீ என்ன ஒன்றுமே பண்ணலையே இருக்கிறத.
இதைத்தான் சாமி அவர் அவரே சொல்லியிருக்கிறாங்கல்ல, நீ உன்னை பத்தி மட்டும் யோசனை.
அதான் ஆ அதை தான் நம்ம சொ சொன்னால் உன்னை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்க முடியாது, நீயே எப்போ ஏன் கல்யாணம் பண்ணின்னு கேட்பாங்க.
அதுதான் அது வந்து வீட்டில் இருக்கவங்கள வந்து வீட்டில் இருக்கிறவங்கள நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். வீட்டில் அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா பெண்களையும் நான் சொல்லலை, எல்லா பெண்கள் கோச்சிக்கூடாது இல்லையா.
ஆமாம்,
பெரும்பான்மையான பெண்களுடைய மனக்கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, நீங்கள் எவ்வளவு சம்பாதிச்சு கொடுத்தாலும் அவங்க வந்து திருப்திப்படுத்தவே இப்போ திருப்திப்படுத்தவே முடியாது.
அடுத்த ஸ்டேஜ் பார்த்து
ஏன்னா மனம் வந்து அப்படி தான் செயல்படுது.
சரிங்க,
ஒரு கார் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கார் பத்தாது, இன்னொரு கார் வேணும் அப்படிம்பாங்க. ரெண்டு கார் வச்சுக்கணும் அப்படிம்பா. சரி, ரெண்டு கார் வாங்கிட்டு வாங்கிட்டீங்கன்னா இல்லை இதை விட இன்னொரு கார் காஸ்ட்லி கார் வருது, அது அட்வான்ஸாக இருக்காது, அது வாங்கலாம் அப்படிம்பாங்க.
அவங்க மன வேலை நடந்துகிட்டே இருக்குது.
அப்படியே மனம் வந்து போய்கிட்டே இருக்கும்.
சரி,
மனத்துடைய கட்டமைப்பு அப்படி தான். ஒரு பஸ்ஸுக்கு நிற்பீங்க வெயிட் பண்ணிவிட்டு, மனசோடைய கட்டமைப்பை சொல்கிறேன். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படியே தொங்கிட்டு ஃபுட்பாத்தில் தொங்கிட்டு வர்றாங்க இங்கேருந்து. எப்படியோ அதில் முண்டி அடித்து அந்த டயத்துக்கு நம்ம போகணுமே முண்டி அடித்து ஏறிடுறீங்க.
ஆமாம் ஆமாம்
அதில் ஏறின உடனே உங்கள் மனம் அடுத்து செயல்படும், எங்கன்னா உட்கார்றதுக்கு இடம் கிடைக்குமா அப்படின்னு.
ஆ ஆமாம் ஆமாம்,
அதுக்கு
ஏறலாம்னு தோணும்.
ஏறவே முடியும்.
முன்னாடி என்ன நினைச்சீங்க? பஸ்ஸு வந்தா போதும்னு நினைப்பீங்க, பஸ்ஸு வந்தா போதும்னு நினைப்பீங்க.
ஏறுனா போதும் நினச்சா. ஆமாம், போய் சேர்ந்தா போ. ஆமாம்,
இப்போ ஏறிட்டு என்ன பண்ணுவீங்க? எங்கன்னா உட்காந்து இடம் கிடைச்சா அப்படின்னு உட்கார பார்ப்பீங்க.
இடம்
சரின்னு சொல்லிட்டு இந்த சைடில் ஒரு இடம் கிடைச்சிருச்சு. அதே மாதிரி இடம் கிடைச்சுன்னா அடுத்து என்ன நினைப்பீங்க? ஜன்னல் சைடு போனால் நல்லா இருக்குமே நினைப்பீங்க.
மனம் ஒவ்வொன்றே தாவிட்டே தான் இருக்கு.
ஏன்னா மனம் அப்படிதான். சரி ஜன்னல் சைடு போயிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? தூங்கிடுவீங்க.
ஆ ஆ
காற்று ஜில்லுன்னு காற்று வரும், காற்று வந்தோடனே தூங்கி. ஆனால் உங்கள் உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு பின்னாடி ஏறினவன் முன்னாடி ஏறினவன்லாம் தூங்கிட்டு வரானே, அவஸ்தைப்படுறானே, அவனை பார்த்து நீங்கள் பரிதாபப்படுவீங்களா?
அதை நினைக்க இதுங்க நம்மளை ஆஹா
பாவம் நினைப்பீங்களா? யாரோ வயசான அம்மா உங்க நிற்கிது, அம்மா வாமா நீ வந்து உட்காருமா, நான் நான் நிற்கிறேன்னு சொல்லுவீங்களா?
தனக்குன்னு தான் தேடுது, தனக்கு மட்டும் தான் தேடுது இந்த உலகம்.
சொல்ல மாட்டீங்க, சொல்ல மாட்டோம். அப்போ இந்த மனம் வந்து இப்படி தான் செயல்படுது. அப்படி இப்படி செயல்படுற ஒரு ஒரு மனிதனை வந்து இல்லை ஒரு மனுஷியை வந்து நீங்கள் எந்த காலத்திலையும் திருப்திப்படுத்தவே முடியாது. ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே போய்கிட்டே தான் இருக்கும் அது. அப்போ திருப்தின்றது அங்கே வராது. ஆனால் இதில் ஒரு ஒரு உண்மை ஒன்று இருக்குது. இதில் நான் அனுபவித்த உண்மை இது, நான் உண்மையை சொல்கிறேன். இதை வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரும் இந்த உண்மையை சொல்லியிருக்கிறார்.
ம்
என்ன உண்மை அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே ரொம்ப டீப்பாக போயிடுறான் அப்படின்னா அவனுடைய மனைவியும் கொஞ்ச காலத்தில் அதில் வந்துடுவா அப்படின்னு.
ம்
அதாவது அவளை அவள் வர்றாளா இல்லையோ அவன் மனம் வந்து கட்டுப்படும்ன்ற, மனம் அமைதிப்பட்டுடும், மனம் சாந்தப்படும், புரிதல் ஏற்படும்ன்றார்.
வர சரி. ம் சரி
உண்மை.
இது வந்து இதை நான் அனுபவித்த உண்மை. இது நான் அனுபவித்த உண்மையினால தான் இவ்வளோ தூரத்துக்கு நான் வந்து பேச முடியுது.
சரி. ம் சரி.
புரியுதுங்களா? இப்போ நான் இங்கேருந்து சென்னையிலேருந்து நான் இங்கே வந்திருக்கிறேன். நான் எந்த ஒரு எந்த வித பிரதிபலனும் எதிர்பார்த்து நான் வரல. நான் இங்கே என்னுடைய காரணத்துக்காக, என்னுடைய தேடலுக்காக, என்னுடைய ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்திருக்கேன்னு வச்சுங்களேன். இப்போ இது இதை வந்து என்னுடைய மனைவி புரிஞ்சுக்கிட்டு சரிக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க என்னைய. அப்போ புரிதல் எப்படி வந்தது அவங்களுக்கு? இதே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் கேட்டிருந்தேன்னா சண்டை வந்துருக்கும் என் மனைவிக்கு எனக்கு, பெரிய பிரச்சனையாக இருக்கும். அப்போ புரிதல் வர ஆரம்பிச்சிருச்சு அவங்களுக்குள்ள. சரி பரவாயில்ல, நல்ல விஷயம் செய்கிறாரு, போயிட்டு வரட்டும். அப்படி இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் அவங்களுக்கு வந்து புரிதல் வரும். ஏன்னா நம்ம கூடவே இருக்கிறாங்க இல்லையா, நம்மளுடைய அந்த அந்த நேர்மறையான எண்ணம் வந்து அவங்களுக்குள்ள பாயும்.
என்ன பண்றாங்கன்னு
நம்ம கூடவே அவங்க உறவாடிட்டு இருக்கிறதால நம்மளுடைய நேர்மறை எண்ணம் அவங்களுக்குள்ள போய் அவங்களுக்குள்ளேயும் அவங்களுக்குள்ளேயும் அந்த நேர்மறையான எண்ணங்கள் புரிதல் வர ஆரம்பிக்கும்.
புரிஞ்சுக்குவாங்க, புரிதல் வந்துடும். சரி, நல்லது தான் பண்ணுறாங்க தெரிஞ்சு.
அது அப்படியே பிள்ளைகள் மேலேயும் தாவும், அது அப்படியே அது பிள்ளைகளுக்கும் போகும்.
சரி சரி.
அப்போ அந்த குடும்பமே வந்து சுபிட்சமாயிடும்.
இருக்கு.
பிரச்சனை இல்லாமல் தெளிவாயிருது.
இந்த சுபிட்ச நிலையத்தான் பைபிளில் சொல்கிறாங்க, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் அப்படின்னு. புரியுதுங்களா? இந்த இந்த வாசகத்துடைய தன்மை என்னன்னு அவங்களுக்கே புரியாது.
அதான் ஆமா ஆமா.
என்ன இது என்னன்னா, ஒரு பக்தியாக இருக்கான், கடவுள் மேலே உண்மையிலேயே உணர்வோடு இருக்கிறான் அந்த ஆண்மகன் அப்படின்னா, இல்லை பெண்மகளே கூட இருக்கலாம், அப்படி இருக்கலாம். கொஞ்ச நாளையில அந்த ஆண்மகனும் அப்படி ஆயிடுவான்.
அந்த குடும்பமே அப்படி ஆகிடும். அப்போ அந்த குடும்பமே வந்து ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட செயல்பட ஆரம்பிக்கும். அதுதான் என் என்னுடைய சமூகம். சமூகம் என்னால் வீடுன்னு அர்த்தம். ஜாதின்னு நினச்சிக்காதீங்க. என் சமூகம்னா என்னுடைய வீடுன்னு அர்த்தம்.
வீடு.
என்னுடைய வீடு எல்லாத்துக்கும் முன்பாக செயல்படும், முன்மாதிரியாக செயல்படும் அப்படின்னு அர்த்தம்.
சரி.
அதுக்கு பேர். இப்படி ஆயிடலாம். அது வரைக்கும் நம்ம பொறுத்து தான் இருக்கணும்.
இதுதான்
அதுக்குள்ளவே பிரச்சனை வந்துருச்சுங்க அப்படிங்க எப்படிங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
உடனே முத்திக்கு போகிற கேஸ் மாதிரி மாறக்கூடாது.
எல்லாமே எல்லாத்துக்குமே ஒரு கால அவகாசம் உண்டு, எல்லாத்துக்குமே ஒரு பொறுமை, நிதானம், இதெல்லாம் நம்ம வந்து அதாவது வந்து காத்திருப்பு காத்திருக்கிறது ரொம்ப அவசியம்.
வேணும் வேணும். ஆமாம்.
அதில் காத்திருப்பதும் பொறுத்திருப்பதும் மிக அவசியம்.
அதுவும் சரி
இதில் இருந்தால் கண்டிப்பாக இது நடக்கும்.
சரி. ஆத்மா வணக்கம்.
நல்லதுங்க. ஆத்மா.